அர்ஜுனன் தன் எதிரே நின்ற உறவினர்களை பார்த்ததும் அவனுடைய வில்லே நடுங்கி கைகள் சோர்ந்து போயின. என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒருவித குழப்பத்துல அவர் உறைஞ்சு போயிருந்தார். அப்புறம் ஒரு குரல் ஒலிக்குது, அர்ஜுனா, நீ ஏன் தளர்ந்து நிக்கிற? அந்த பகவான் நாராயணன் அடுத்த சில நிமிஷங்களிலேயே அவருக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறார். அந்த ரகசியத்தை நம்ம மனசுக்குள்ளேயே ஆழமா பதிய வைக்க ஒரு சின்ன வழிதான் கீதா தியானம். அந்த முதல் படியை பற்றித்தான் தமிழ் விஸ்டம் டெய்லி மூலம் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். பகுதி 1, நாராயணன் ஏன் இந்த 9 வரிகளை முதல்லேயே சொன்னார்? நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய புத்தகம் அல்லது ஒரு முக்கியமான விஷயத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது நாம எடுத்த எடுப்பிலேயே அதோட ஆழத்துக்குள்ள போயிடுவோம். ஆனா அர்ஜுனனுக்கு அப்படி இல்ல. அவர் மனசு ஒரு குழப்பக்கடல். கையிலே கிடந்த காண்டீபமே நடுங்குது. போர் செய்ய மாட்டேன் என்று அவர் பகவான் கிருஷ்ணரிடமே சொல்கிறார். இந்த சூழ்நிலையில நாராயணன் அவருக்கு முதல்லேயே ஒரு சின்ன தியான திறவுகோல் கொடுத்தார். அதுதான் கீதா தியானம். இந்த 9 ஸ்லோகங்களை சொன்னதும் அர்ஜுனன் மனசு ஒரு வினாடியிலேயே ஒரு நிலைப்படுதல் அல்லது ஒருமுகப்படுதல் அடைகிறது. நாம இதை ஏன் இவ்வளவு முக்கியமா கவனிக்கணும்னு யோசிக்கலாம். முதல் ஸ்லோகம் சொல்லும் போதே பார்த்தாய ச நரசுன, இது அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல நமக்கும் கேட்கிற குரல். முதல் வரி பாடும்போது நாம நம்மோட பிரச்சனைய ஒப்புக்கணும், அதை உள்வாங்கிக்கணும். இரண்டாவது வரி வரும்போது நம்மளோட சந்தேகம் வெளியே வருது, ஒரு தெளிவு பிறக்குது. ஒன்பதாவது வரி முடியும் போது நம்ம மனசு ஓகே, நான் தயார், இனி எதையும் எதிர்கொள்ளலாம் என்று சொல்லுது. இதுதான் நாராயணன் பிளான். இதை தவற விடாதீங்க, ஏன்னா இது நம்ம மனச தயார்படுத்தும் ஒரு மந்திரச்சாவியைப் போல. 1. ஓம் பார்த்தாய ச நரசுன, ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம். இது நம்ம ஆன்ம அடையாளம் அறிவது போல. இந்த ஸ்லோகம் பகவான் நாராயணனே அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்தார் என்று சொல்கிறது. இது அர்ஜுனனுக்கு மட்டும் அல்ல, நமக்கும் தான். நாம் யார் என்று நினைவுபடுத்துகிறது. நாம் ஒரு நரசிம்மன் அல்ல, நாம் ஒரு அர்ஜுனன். நம்மோட குழப்பம், நம்மோட பயம் எல்லாம் நிலை மாற்றம் அடையும் என்று சொல்கிறது. இது நம்மை ஒரு பெரிய சக்தி வாய்ந்த உரையாடலுக்கு தயார்படுத்துகிறது. 2. கீதையை தெய்வீக தாய் என்று சொல்றது. அத்வைதாமிருதவர்ஷினீம் பகவதீம் அஷ்டாதசாத்தியாயினீம் அம்பத்வா மனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம். இந்த ஸ்லோகம் கீதையை பிறவி பிணியை போக்கும் தெய்வீகத்தாய் என்று போற்றுகிறது. இதை கேட்டதும் நம்ம மனசு ஒரு நெகிழ்ச்சியான பக்தியை உணர்கிறது. ஒரு பாதுகாப்பு உணர்வு. அம்மாவிடம் போனால் எல்லாம் சரியாகும் என்று நம்புவது போல. கீதை ஒரு ஞான புத்தகம் மட்டுமல்ல, அது ஒரு தாய் தன் குழந்தையை அரவணைப்பது போல நம்மை அரவணைத்து பிறவி துயரங்களை நீக்கும் சக்தி கொண்டது. 3.
வியாசருக்கு வணக்கம். நமோஸ்துதே வியாச விசாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர. இது நம்ம குரு வணக்க நிலை. மகாபாரதத்தை உலகுக்கு அளித்ததன் மூலம் ஞான விளக்கை ஏற்றியவர் வியாசர். நாம் யாருடைய வார்த்தையை படிக்கப் போகிறோம் என்று நினைவுபடுத்துகிறது. நம்மோட தற்பெருமை குறைகிறது, குரு பக்தி உயர்கிறது. ஒரு நல்ல மாணவன் குருவை வணங்கித்தான் பாடத்தை கேட்பார். அதுபோல வியாசரை வணங்குவது கீதையின் ஞானத்தை உள்வாங்க நம்மை தயார்படுத்துகிறது. 4. கிருஷ்ணருக்கு வணக்கம். பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைக பாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமக். இந்த ஸ்லோகம் கிருஷ்ணரை சரணடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சம் போன்றவர், கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவர் என்று போற்றுகிறது. இது பக்தி பிணைப்பு. இதை படிக்கும் பொழுது நம்ம உள்ளத்துல ஒரு சின்ன கிருஷ்ணர் படம் தோன்றுகிறது. இதுவே நம்மை ஈர்க்கிறது. ஞானத்தை அருளும் குருவாக கிருஷ்ணரை நாம் பார்க்கிறோம். 5. உபனிஷத் கீதா பால் உவமை. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனக பார்த்தோ வத்சக சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். இந்த ஸ்லோகம் உபனிஷத்துக்களை பசுக்களாகவும் கிருஷ்ணரை பால் கறப்பவராகவும் அர்ஜுனனை கன்றாகவும் கீதையை பால் கறந்த அமிர்தமாகவும் ஒப்பிடுகிறது. இது நம்ம உணர்வின் திறவுகோல். நாம் எப்போ காப்பி குடிக்கிறோமோ அந்த நேரத்துல காப்பி பவுடரை நீர்ல கலக்கிறோம்ல, அதே மாதிரி உபனிஷத்ஸ் பவுடர், கிருஷ்ணர் நீர், நாம் கலக்கும் கோப்பை. இது கீதையின் சாரம், உபனிஷத்களின் சாரம் என்பதை உணர்த்துகிறது. 6. பிரம்மா இந்திரா ருத்ரா வரிசை. எம் பிரம்மா வர்ணேந்திர ருத்ர மருத ஸ்துன்வந்தி திவ்யை ஸ்தவை. இந்த ஸ்லோகம் பிரம்மா, இந்திரன், வருணன், ருத்ரன் போன்ற தேவதைகள் யாரை வழிபடுகிறார்களோ, யோகிகள் யாரை தியானிக்கிறார்களோ, தேவர்களும் அசுரர்களும் யாரின் முடிவை அறியவில்லையோ அந்த பரம்பொருளை வணங்குகிறது. இது நம்ம இணைப்புச் சங்கிலி. நாம் யாரும் தனியா இல்லை. நம்மோட பிரச்சனையை 1,00,000 ரிஷிகள் ஏற்கனவே பார்த்திருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் வணங்கும் அந்த பரம்பொருளோடு நம்மை இணைக்கும் ஒரு உணர்வை இது கொடுக்கிறது. 7. யோகிப்ய சங்கிய யுக்தேப்ய தியனாவஸ்தித தத்கதேன மனசா பசியந்தி எம் யோகினக். இந்த ஸ்லோகம் யோகிகள் தியானத்தால் யாரை உணர்கிறார்களோ அந்த பரம்பொருளை வணங்குகிறது. இது நம்ம மன ஒருமைப்பாட்டு நினைவூட்டி. நாம் தொலைபேசியை கீழே வைத்துவிட வேண்டும், கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும். இதை சொல்லும்போது நம்மோட மூச்சு மெதுவாகிறது, மனசு ஒரு நிலைப்படுகிறது. தியானத்தின் முக்கியத்துவத்தை இது உணர்த்துகிறது. 8. தேவதை அசுரர் இரண்டும் அறியாத கடவுள். யஸ்யாந்தம் நவிது சுராசுரகணாக.
இந்த ஸ்லோகம் தேவர்களும் அசுரர்களும் அறியாத அந்த கடவுளுக்கு வணக்கம் என்று மீண்டும் வலியுறுத்துகிறது. இது நம்ம பணிவு பாடம். நாம் எவ்வளவு பெரிய யோசனையும் வைத்திருந்தாலும் ஒரு ரகசியம் எப்பவும் நம்மை மிச்சம் வைத்திருக்கும். கடவுளின் பரமாத்மா தன்மையை, அவரது எல்லையற்ற தன்மையை இது உணர்த்தி நம்மை பணிவு கொள்ளச் செய்கிறது. 9. ஓம் நமோ நாராயணாய. இந்த ஸ்லோகம் நேரடியாக நாராயணரை வணங்குகிறது. இது நம்ம ஆன்ம விழிப்பூக்கி. இதை சொல்லி முடிக்கும் நொடி நம்ம மனசு புதுப்பிக்கப்படுகிறது. இனி கீதையை படிக்கலாம். இது ஒரு முழுமையான சரணாகதி உணர்வை கொடுத்து கீதையின் ஞானத்தை உள்வாங்க நம்மை தயார் செய்கிறது. இந்த 9 படிநிலைகளும் நம்ம மூளையை ஒரு அடித்தள நிலையில் போட்டு பிறகு கீதையை மேம்படுத்துகிறது. இதை தினமும் ஒரு நிமிஷம் பண்ணுங்க பாருங்க. கீதையின் முதல் அத்தியாயத்தை படிக்கும்போதே இது எனக்குள்ள இருக்கிற போரை பத்தி பேசுது என்று உணர்வீர்கள். இது வெறும் மனப்பாடம் இல்ல, இது ஒரு ஆழமான மனப்பயிற்சி. முதலில் நேரம். நம்ம எல்லாம் சொல்கிறோம், நேரம் இல்லையே, எனக்குன்னு ஒரு நிமிஷம் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு நிமிஷம் எடுத்தாலே போதும். காலையில எழுந்ததும் தொலைபேசியை எடுத்து சமூக வலைதளங்களை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த 9 வரிகளையும் படியுங்கள். அல்லது அலுவலகம் போக பேருந்துக்காக காத்திருக்கும்போது, போக்குவரத்து நெரிசலில் நிற்கும்போது அந்த ஒரு நிமிஷத்தை இதுக்காக ஒதுக்குங்கள். ஒரு நாள் முடியும் போது நீங்க எதை பார்த்தாலும் இது என்னோட குருக்ஷேத்திரமா, இதுல நான் எப்படி செயல்படணும் என்று கேட்டுக்கொள்வீர்கள். இந்த ஒரு நிமிஷம் உங்க நாளை ஒரு புது வெளிச்சத்தோட ஆரம்பிக்க உதவும். நம்மளுக்கு ஏற்கனவே சில தியான முறைகள் தெரியும். சுவாசம் பார்த்தல், விபாசனா, ஓம்காரம். இந்த தியானங்கள்ல எல்லாம் நாம் நம்மளோட பிரச்சனையை உள்ள பார்க்கிறோம், மனசை அமைதிப்படுத்த முயற்சி பண்றோம். ஆனா கீதா தியானம் கொஞ்சம் வேற மாதிரி. இது நேரடியா ஒரு உரையாடல் நிலை. நாம் கிருஷ்ணரை பார்த்து, ஐயா நான் தயார், எனக்கு உண்மையை சொல்லுங்கள், என் குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்கள் என்று கேட்கிறோம். இது ஒரு சாதாரண தியானம் இல்ல, இது ஒரு ஆழமான உரையாடல். மத்த தியானங்கள்ல நாம் நம்மளோட எண்ணத்தை காலியாக்க பார்க்கிறோம், மனசை ஒரு வெற்றிடமாக்க முயற்சி பண்றோம். ஆனா கீதா தியானம் நம்மோட எண்ணத்தை சீரமைக்கிறது. இது நம்மோட வாழ்க்கை வரைவை, லைஃப் ஸ்கிரிப்ட் மறுபதிவு செய்வது போல எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை சிந்தனைகளை விதைக்கிறது. இது வெறுமனே மன அமைதியை மட்டும் கொடுக்கல, ஒரு தெளிவான திசையையும் நோக்கத்தையும் கொடுக்கிறது. இன்னொரு விஷயம், இது ஒரு பக்தி பிளஸ் ஞானம் கலவை.
நாம் ரெண்டு பக்கமும் பயணிக்கலாம். ஒரு சாமானியர் கூட நான் தத்துவம் புரியல, வேதாந்தம் எல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டே இந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். பகவான் நமக்குள்ளேயே அதோட ஆழமான அர்த்தங்களை மொழிபெயர்த்து தருவார். பக்தி மார்க்கத்தின் எளிமையும் ஞான மார்க்கத்தின் ஆழமும் இந்த தியானத்துல ஒன்னா சேருது. இப்போ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிமிஷம் பண்ணி பார்ப்போம். உங்க கண்ணை மூடுங்கள். இல்ல நீங்க பார்க்கிறீங்கன்னா பரவாயில்லை, பேருந்தில் நிக்கிறீங்கன்னா நின்னுக்கிட்டே பண்ணுங்க. உங்களுக்கு வசதியான ஒரு நிலையில உட்கார்ந்துக்கோங்க அல்லது நின்னுக்கோங்க. பெரிய மூச்சு எடுங்கள், மெதுவா வெளியிடுங்கள். உங்களோட மனசை, உங்களோட உடலை அமைதிப்படுத்துங்கள். இப்போ நான் ஒவ்வொரு வரியும் சொல்லிக்கிட்டே போறேன். நீங்க உச்சரிக்கலாம் அல்லது உள்ளார உணர்ந்துக்கலாம். ஒவ்வொரு வார்த்தையையும் உள்வாங்குங்கள். 1. ஓம் பார்த்தாய ச நரசுன. அர்ஜுனனுக்கு நாராயணனே கீதையை உபதேசித்தார் என்பதை உணருங்கள். 2. சர்வோபனிஷதோ காவ் கா. கீதை உபனிஷத்களின் சாரம், ஒரு தெய்வீக பால் என்பதை உணருங்கள். 3. நமோஸ்துதே வியாச விசாலபுதே. வியாசரை வணங்கி ஞானத்தின் விளக்கை ஏற்றியவருக்கு நன்றி சொல்லுங்கள். 4. பிரபன்ன பாரிஜாதாய. கிருஷ்ணரை சரணடைந்தவர்களின் கற்பக விருட்சமாக உணருங்கள். 5. எம் பிரம்மா வருணேந்திர ருத்ர மருத ஸ்துன்வந்தி திவ்யை ஸ்தவை. பிரபஞ்ச சக்திகள் அனைத்தும் வணங்கும் அந்த பரம்பொருளை உணருங்கள். 6. ஓம் நமோ நாராயணாய. நாராயணரின் நாமத்தை உச்சரித்து முழுமையாக சரணடையுங்கள். இப்போ உங்க கண்ணை மெதுவா திறந்துடுங்கள். உங்க நாக்கு ஈரமா இருக்கா? உங்க தோள் லேசா இருக்கா? தலையில ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கா? இதுவே பலன். இந்த ஒரு நிமிஷம் நீங்க உங்க மேசையிலிருந்து குருக்ஷேத்திரம் வரை போயிட்டு வந்தீர்கள். ஒருவித அமைதி, ஒரு தெளிவு உங்களுக்குள்ள வந்திருக்கும். இதை ஒரு தினசரி நினைவுபடுத்துதல் மாதிரி வச்சுக்கலாம். காலையில பல் துலக்கும் முன்னாடி ஒரு நிமிஷம், ராத்திரி படுக்கும் முன்னாடி ஒரு நிமிஷம். நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. உங்க தொலைபேசி பார்ப்பது கம்மியாகும். உங்க குழுவில் உங்க மன அழுத்தம் கம்மியாகும். உங்க உறவுகள்ல ஒரு புது புத்துணர்ச்சி கிடைக்கும். இப்போ நம்ம மனசு புதுப்பிக்கப்பட்டு இருக்கு. ஒரு புதுசா வடிவமைக்கப்பட்ட கணினி மாதிரி இனி எதையும் உள்வாங்க தயாரா இருக்கு. அடுத்து என்ன? நாராயணன் சொன்ன மாதிரி நீ பார்த்துக்கொள், நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நாம் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஒரு சின்ன ஆட்டத்தின் நிலை மாதிரி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நிலையிலையும் புது சவால்கள், புது ஞானம். அந்த போர்க்களத்துல நாராயணன் அர்ஜுனனுக்கு சொன்ன ரகசியம், இது ஒரு செயல்முறை அல்ல, இது ஒரு உள்நிலை மேம்பாடு. நம்ம மனசு ஒரு தொலைபேசி மாதிரி.
ஒவ்வொரு நாளும் பயன்பாடு மேம்படுத்தல் வருது. ஆனா நினைவகம் நிரம்புது, தொலைபேசி வேகம் குறையுது. கீதா தியானம் என்பது ஒரு தொழிற்சாலை மீட்டமைப்பு. இதைச் செய்தால் நம்ம மனசு ஒரு புதிய தொலைபேசி மாதிரி ஆகுது. புதிய செயல்திறன், தெளிவான பார்வை. இந்த ரகசியம் நம்மளுக்கு என்ன சொல்லுது? நீ யார் என்று நினைவுபடுத்திக்கொள், உன்னோட உண்மையான பலம் என்னவென்று உணர்ந்து கொள், பிறகு எல்லாம் சரியாகும். இதை நம்ம நேரடியா உணர முடியும். நம்ம எந்த பிரச்சனையையும் சந்திக்கிற முன்னாடி ஒரு நிமிஷம் கீதா தியானம் பண்ணுங்க. உங்க மூளை சொல்லும், சரி, நான் அர்ஜுனன் இல்ல, ஆனா எனக்கும் ஒரு குருக்ஷேத்திரம் இருக்கு. நான் தயார், இதை எதிர்கொள்ள நான் சக்தி வாய்ந்தவன். இந்த ரகசியத்தை உங்க நண்பர்களுக்கு பகிர்வு செய்யுங்கள். நீங்க இந்த ஸ்லோகத்தை இப்பவே முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடுங்க. கீழே கருத்துரையில உங்க உணர்வை சொல்லுங்கள்.